பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் திரியேக நாமத்தினாலே ஆமேன். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நேரத்திலே நேரலையிலே எங்களோடு கூட இணைந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முதலாவது நாட்களில் தேவனோடு கூட இணைந்து அவருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய் நேரலையிலே பார்த்து கொண்டிருக்கிறதான உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலும் இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியிலே சற்று நேரம் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கும்படியாய் இப்பொழுது கூடி வந்திருக்கிறோம். முன்பதாக ஒரு சிறிய ஜெபத்தை செய்து பிறகு நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கிறவர்களாய் காணப்படுவோம். ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்க நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதிக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. விசேஷமாய் கர்த்தாவே, இந்த நேரத்திலும் உம்மோடு கூட இணையும்படியாய் இடைப்படும்படியாய் இந்த நல்ல தருணத்தை நீர் எங்களுக்கு கொடுத்தமைக்கா உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ சுவாமி, உம்முடைய ஏவுதல் நிமித்தமாய் இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய் கூடி வந்திருக்கிறதான, நேரலையிலே பார்க்கிறதான அப்பா, இந்த ஜனங்களோடு நீர் பேசுவீராக ஆண்டவரே. ஆத்துமாவோடு நீர் பேசுவீராக கர்த்தாவே. அவர்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கப்படும்படியாய், அவருடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளி வீசும்படியாய், நலமான ஆசீர்வாதங்களை உம்முடைய கரங்களிலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு கூட நீர் அசைவாடி அப்பா உம்முடைய வார்த்தைகளின் நிமித்தமாய் ஒரு ஆறுதலை நீர் கொடுப்பீராக சுவாமி. உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம், நீர் பேசுவீராக. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய சனமே, இன்றைய நாளில் கூட நாம் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டதான வேத பகுதி ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வாக்கியம்.
இப்பொழுது யாக்கோபே,
இப்பொழுதும் யாக்கோபே,
உன்னை சிருஷ்டித்தவரும்
உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே,
இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய
உன்னை உருவாக்கியவருமாகிய
கர்த்தர் சொல்கிறதாவது,
கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன்,
பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன்,
உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
நீ என்னுடையவன்.
கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனமே, ஏசாயா தீர்க்கதரிசியின் நிமித்தமாய் தேவனாகிய கர்த்தர் இவ்விதமாக ஜனங்களுக்கு அவர் எடுத்துரைக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் எப்படி என்று சொல்லுகிறார், இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலின் உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. அவர் என்ன சொல்லுகிறார்? பயப்படாதே என்று இன்றைய நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்கள் அனைவரையும் பார்த்து சொல்லுகிறவராய் காணப்படுகிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம், கடந்த ஏழு மாதங்களையும் தேவனாகிய கர்த்தர் நம்மை அபரிவிதமாய் காத்து வழி நடத்தி இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அவர் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். அவருக்கு நாம் நன்றிகளை செலுத்த கடமையுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். அது மாத்திரம் அல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் துவக்க முதற்கொண்டு, ஜனவரி மாதம் துவக்க முதற்கொண்டு இந்த ஏழு மாதங்களையும் அநேக பிரச்சனைகளிலிருந்து, அநேக போராட்டங்களிலிருந்து, அநேக உபத்திரவங்களிலிருந்து, அநேக காரியங்களிலிருந்து தேவனாகிய கர்த்தர் நம்மளை இம்மட்டுமாய் காத்து வழி நடத்தி இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய சனமே, ஒரு காரியத்தை நன்றாய் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த ஏழு மாதங்களும் எத்தனையோ கண்ணீரின் நிமித்தமாய் நீங்கள் கடந்து வந்திருக்க கூடும். இன்றளவில் கூட, இன்றைய நாளிலும் கூட அநேகர் இவ்விதமாய் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், ஐயோ எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதே, இவ்வளவு வியாதிகள் நிமித்தமாய் நான் காணப்பட்டு கொண்டிருக்கிறேனே, எனக்கு தெரிந்தவருக்கு இப்படிப்பட்டதான ஒரு பிரச்சனை காணப்பட்டு கொண்டிருக்கிறதே, அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார் யார்? இவ்வளவு தேவைகள் எனக்கு ஏற்பட்டு இருக்கிறதே, இந்த தேவைகளை எனக்கு சந்திக்கக்கூடியதான நபர்கள் யார் என்று இன்றைக்கு நாம் மனிதர்களை குறித்தே நாம் சிந்தித்து கொண்டு அவர்களை நம்பி நம்பி சில நேரங்களிலே நம்பிக்கையை இழந்தவர்களாக கூட இன்றைய நாளிலே நாம் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அதே போலத்தான் இந்த ஏழு மாதங்களும் கண்ணீரின் நிமித்தமாய் வேதனைகளின் நிமித்தமாய் காணப்பட்டிருந்தவர்களுக்கு பார்த்து தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு இவ்விதமாய் சொல்லுகிறார், பயப்படாதே என்று அவர் வாக்கு சொல்லுகிறவராய் காணப்படுகிறார். அவர் சமாதானத்தை அருளுகிற கர்த்தராய் காணப்படுகிறார். அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று தன்னை அடையாளப்படுத்துகிறார். யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கியவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. யாக்கோபை தேவனாகிய கர்த்தர் சிருஷ்டித்தவராய் காணப்படுகிறார். யாக்கோபை மாத்திரமல்லாமல் இஸ்ரவேலை உருவாக்கினவராய் காணப்படுகிறார். ஒரு காரியத்தை நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் தன் தேவனை அவர்கள் பின்பற்றாமல் தன் விருப்பத்தின்படி தன்னுடைய மனதிற்கு ஏற்றதான சிந்தனைகளின்படி அவர்கள் உண்மையுள்ள தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி அவரை தொழுது கொள்வதை காட்டிலும் பாகால்களையும் தன் விருப்பத்துக்கு தோன்ற பண்ணுகிறதான ஒரு ஒரு உருவத்தை வைத்து அதற்கு ஒரு பெயரிட்டு அவைகளை தொழுது கொள்ளுகிறதாகவும் அவைகளுக்கு பலி செலுத்துகிறதாகவும் இவ்விதமாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய வழிகள் வழி தப்பி போனதின் நிமித்தமாக இஸ்ரவேல் என்கிறதான ஒரு கூட்டமே அந்த தேசத்தில் காணாமல் போனதாய் காணப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இதை பார்த்து சொல்லுகிறார். அவர் க கல்வாரி சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக எருசலேம் தேவாலயத்தை குறித்து அவர் பார்த்து சொல்லுகிறார், ஐயோ, இந்த எருசலேம் பட்டணத்துக்காய் நான் கண்ணீர் வடிக்கிறேன், நான் பாரப்படுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்படி காணாமல் போனதான ஒரு பட்டணம் முழுவதுமாய் அழிக்கப்பட்டு ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டதான ஒரு பட்டணத்தை இன்றைய நாளிலே தேவனாகிய கர்த்தர் உருவாக்கினவராய் காணப்படுகிறார். இல்லாமல் ஒன்றுமே மனிதர்கள் வசிக்காமல் நிர்மூலமாக்கப்பட்டதான ஒரு பட்டணம் இன்றைக்கு வளர்ச்சியின் பாதைகளிலே சென்றிருக்கிறது. வளர்ந்த பட்டணமாய், அநேக பட்டணங்களுக்கு முன்மாதிரியான பட்டணமாய் எருசலேம் பட்டணம் காணப்பட்டு கொண்டிருக்கிறது.
எதற்காக நான் இதை நான் உங்களிடத்துல குறிப்பிடுகிறேன் என்றால், கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய சனமே, நீங்கள் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் இந்த நேரத்திலே உங்களுக்கு சமாதானத்தை அருளுகிறவராய் காணப்படுகிறார். ஒரு இஸ்ரவேல் என்கிறதான கூட்டமே அந்த இடத்தில் காணாமல் போனது என்றால், இன்றைக்கு காணாமல் போனதான அந்த இஸ்ரவேல் என்கிறதான கூட்டத்தை அடையாளப்படுத்தும்படியாய் அத்தனை தேசங்களும் உற்று நோக்குகிறதான ஒரு தேசமாய் இன்றைய நாளிலே தேவனாகிய கர்த்தர் மாற்ற பண்ணியிருக்கிறார். இதே நிலை உங்களுக்கும் ஏற்படும். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், ஐயோ இது மேற்கொண்டு இனிமேல் பொழுது என்னால் இந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியாத அளவுக்கு நான் சென்று விட்டேனே, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிக்க யாராலும் முடியாது, அவ்வளவுதான் என்னுடைய பிரச்சனை தலைக்கு மீறி போய்விட்டது என்று நீங்கள் நினைத்து கொண்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுகிறதான ஒரே ஒரு காரியம்தான், இல்லாமல் போனதான இஸ்ரவேல் கூட்டத்தையும் உருவாக்க முடியுமானால் தேவனாகிய கர்த்தரை இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனையும் என்னுடைய பிரச்சனையும் அவருக்கு எம்மாத்திரமாய் காணப்படுகிறது. சற்று சிந்தித்து பாருங்கள். எவ்வளவுதான் உங்களுக்கு தலைக்கு மீறி பிரச்சனை போயிருந்தாலும் சரி, ஒருவேளை கடன் பிரச்சனைகள் நிமித்தமாய் நீங்கள் நொறுக்கப்பட்டிருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுக்க தேவனாகிய கர்த்தருக்கு வல்லமை உண்டு என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ளுகிறவனாய் காணப்படுகிறேன். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய சனமே, ஏதோ ஒரு காரியங்களின் நிமித்தமாய் மனபாரத்தோடு நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னை இந்த காரியத்திலிருந்து விடுவிப்பார் யார்? எனக்கு இப்படிப்பட்டதான ஒரு பிரச்சனை இருக்கிறதே, இந்த பிரச்சனை வெளியிலே தெரிந்தால் என்னுடைய எனக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி விடுமே என்று நீங்கள் கண்ணீரோடு இந்த நேரத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இந்த நேரத்திலே சொல்லுகிறார், உனக்கு ஒரு விடுதலை என்று. பயப்படாதே மகனே, உனக்கு ஒரு விடுதலையை நான் கொடுக்கிறேன் என்று தேவனாகிய கர்த்தர் இங்கு சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன் பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று உனக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், ஐயோ இந்த பிரச்சனை, இந்த விஷயம் வெளியிலே தெரிந்தால் என்னுடைய என்னுடைய ஆஹ் என்னுடைய வாழ்வாதாரமே கெட்டு போய்விடுமே, அநேகர் நிமித்தமாய் நான் சபிக்கப்பட்டவனாகி என்னுடைய வாழ்வாதாரம் இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டு விடுமே என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஒரு பொழுதும் கவலைப்படாதிருங்கள். அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடியவர் நம் தேவனாகிய கர்த்தர். ஒரு காரியத்தை நீங்கள் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு இஸ்ரவேல் என்கிறதான ஒரு பட்டணம் இல்லாமையிலிருந்து இன்றைக்கு உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் அத்தனை பட்டங்களும் பட்டணங்களும் உலகத்தில் இருக்கிறதான அத்தனை தேசங்களும் உற்று நோக்குகிறதான ஒரு பட்டணம் என்றால் அது இஸ்ரவேல் பட்டணமாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான ஒரு தேசத்தையே தேவனாகிய கர்த்தருக்கு உருவாக்க முடியுமானால் உங்களுடைய பிரச்சனை அவருக்கு எம்மாத்திரம், அவருக்கு சொற்ப காரியமாயிருக்கிறது, அவருக்கு சொற்ப காரியமா இருக்கிறது. ஒரு காரியத்தை நன்றாய் நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். ஆஹ் சீஷர்களோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பட்டணத்தை நோக்கி கடல் பயணமாய் அவர் படகிலே போய்க் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அவருக்கு அயர்ந்த நித்திரை வருகிறது. அவர் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறவராய் காணப்படுகிறார். அந்த நேரத்திலே காற்றும் கடலும் கொந்தளிக்கிறதாய் காணப்படுகிறது. பேதுரு எழுந்து இயேசுவை எழுப்புகிறான். இயேசுவே, நாங்கள் மடிந்து போக போகிறோமே, நாங்கள் மரித்து போகிறதான தருவாயாய் இத்தருவாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறதே. சூழ்நிலைகளின் நிமித்தமாய் எங்களால் இந்த கடலை கடக்க முடியாதபடிக்கு, இந்த படகை நாங்கள் ஆஹ் துடுப்பு போட்டு செலுத்த முடியாதபடிக்கு சூழ்நிலை நேர் எதிர்மாறாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறதே. ஐயோ, நாங்கள் மடிந்து போகிறதான இத்தருவாயில் நீர் அயர்ந்து நித்திரை கொண்டிருக்கிறீரே, எழுந்திரும் எழுந்திரும், எங்களை காப்பாற்றும் என்று பேதுரு இவ்விதமாய் இயேசு கிறிஸ்துவை எழுப்புகிறவனாய் காணப்படுகிறான். அவர் எழுந்து ஒன்றும் செய்யவில்லை. அவர் எழுந்து பிரச்சனைகளை பார்த்து அவர் பேசுகிறார். காற்றை பார்த்து இரையாதே, கடலை பார்த்து அமைதலாயிரு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். சொன்ன மாத்திரத்திலே அந்த ஒரு வார்த்தையின் நிமித்தமாய் காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்தது என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனமே, இயற்கை அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவனை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். அண்ட சராசரங்களை படைத்ததான தேவாதி தேவனை நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். ஒரு பொழுதும் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஒரு பொழுதும் நாம் எந்த இடத்திலும் தலைகுனிவு ஏற்பட்டு தலைகுனிவின் நிமித்தமாய் நிர்மூலமாக்கப்பட்டு போக மாட்டோம் என்று இந்த நேரத்திலே நான் உங்களிடத்திலே சொல்லிக் கொள்கிறவனாய் காணப்படுகிறேன். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய சனமே, இன்னொரு வசனத்தை கூட நான் வாசிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி நான்கு நான்கு.
அதனால் அவர்கள் புல்லின் நடுவிலே நீர்க்கால்களில் ஓரத்தில் உள்ள
அதனால் அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள
அலரி செடி போல வளர்கிறார்கள்
அலரி செடியை போல வளருகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையான தெய்வம்.
வளர்வார்கள்.
இல்லம்மா, இருமா வரேன். நாற்பத்தி நாலு ஆறு படி, ஆறு ஆறு படிங்க.
நான் முந்தினவரும்
ஆஹ் நான் முந்தினவரும்
நான் பிந்தினவரும் தானே,
நான் பிந்தினவரும் தானே,
என்னை தவிர தேவன் ஒரு இல்லை என்று
என்னை தவிர தேவன் இல்லை என்று
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும்
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும்
சேனைகளின் கர்த்தராகிய அவருடைய மீட்பரும் சொல்கிறார்.
சேனைகளின் கர்த்தராகிய அவருடைய மீட்பரும் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனமே, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதான ஒரு காரியம், நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே. அவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? இந்த அண்ட சராசரங்கள் உருவாக்குவதற்கு முன்பதாகவே முந்தின கர்த்தராய் அவர் காணப்படுகிறார். இப்பிரபஞ்சங்கள் உண்டாக்கப்படுவதற்கு முன்பதாகவே அவர் வீற்றிருக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் அல்லாமல் ஒன்றும் உண்டாக்கப்பட்டதில்லை இப்பிரபஞ்சத்திலே. இப்பிரபஞ்சமும் இப்பிரபஞ்சத்தின் உள்ளவைகளும் அவருக்காகவே அவராலே உண்டாக்கப்பட்டதென்று திருவசனம் நமக்கு எடுத்துரைக்கிறதாய் காணப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய ஜனமே, இன்றைய நாளிலே நீ ஒரு பொழுதும் கவலை கொண்டிராதே. உன் பிரச்சனைகள் நிமித்தமாய் நீ அவமானப்பட்டு போவாய் என்று சிந்தித்து கொண்டிராதே. இந்த பிரச்சனையின் நிமித்தமாய் என்னுடைய சொத்துக்களை நான் இழந்து போவேன் என்று நீ வியாகுலப்பட்டு கொண்டிருக்காதே. அழிந்து போகிறதான பொருட்களை குறித்து நீ வியாகுலப்படுவதை காட்டிலும் உன் ஆத்துமா அழிந்து போகாதபடிக்கு உன் ஆத்துமாவை காப்பதில் நீ கவனமாயிரு. உனக்கு சமாதானத்தையும் இமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் மறுமைக்குரியதான ஆசீர்வாதத்தையும் தேவனாகிய கர்த்தர் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். ஜெபம் செய்வோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கர்த்தாவே அப்பா எங்களோடு கூட இணைந்து தகப்பனே, வியாகுலத்தோடே வருத்தத்தோடே கண்ணீரோடே யார் யாரெல்லாம் உம்மிடத்திலே வேண்டுதல் செய்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் சமாதானத்தை அருளுவீராக சுவாமி. அப்பா, உம்முடைய வார்த்தைகளின் நிமித்தமாய் நீர் சொல்லி இருக்கிறீர், பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. இந்த பிரச்சனைகளிலிருந்து அப்பா இவர்கள் மீட்டெடுக்கும்படியாய் நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர் சுவாமி. இந்த நேரத்திலே அப்பா உம்முடைய பாதபடியில் அமர்ந்து உம்முடைய பாதபடியில் முழங்கால் படியிட்டு அப்பா தன்னை தாழ்த்தி யார் யாரெல்லாம் வேண்டுதல் செய்கிறார்களோ, கண்ணீரோடு கூட காணப்படுகிறார்களோ அத்தனை பேர்களும் ஜெயம் பெற்றுக் கொள்ளும்படியாய், சமாதானத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய், உம்முடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவ சமாதானம் அவர்களுக்குள்ளாய் கடந்து போக இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிடுகிறேன் சுவாமி. அவர்களுக்கு காணப்படுகிறதான உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய நாமத்தினாலே ஒரு விடுதலை கிடைக்கும்படியாய் இந்த நேரத்திலே நான் அவர்களுக்காய் மன்றாடுதல் செய்கிறேன் ஐயா. கிருபையின் நிமித்தமாய் அவர்கள் விடுதலையை பெற்று இந்த பிரபஞ்சத்திலே தலை நிமிரத்தக்கதாய் நீர் கிருபை அருளச் செய்வீராக சுவாமி. அவர்களை தலை நிமிரும்படியாய் எந்த இடத்திலே யார் முன்பதாகவும் வெட்கப்பட்டு தலை குனியாதபடிக்கு யாரிடத்திலும் அவமானமான வார்த்தைகளை தன் காதுகளிலே கேட்டு மனமுடைந்து போகாதபடிக்கு தன் தலை நிமிர பண்ணும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இந்த நேரத்திலே அவர்களோடு கூட நீர் கிரியை செய்வீராக ஆண்டவரே. வாக்கு பண்ணியிருக்கிறீர் சுவாமி. அவர்கள் கைகளின் பிரயாசத்தை அதை காணும்படியாய், அவர்கள் சுதந்திரிக்கும்படியாய் நீர் கிரியை செய்ய இந்த நேரத்திலே நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.